கொள்ளைப்புறம் வழியாக முதலமைச்சரான எடப்பாடி பழனிசாமி கொடநாடு வழக்கை சிபிஐ விசாரணைக்கு மாற்ற இதுவரை ஏன் கோரிக்கை வைக்கவில்லை என விநாய் உள்ள செங்கோட்டையன் அதிமுக ஒருங்கிணைப்பு குறித்து பேசதான் பாஜக தன்னை அழைத்ததாக தெரிவித்துள்ளார் கொடநாட்டிலே நடைபெற்ற கொலைகளை பற்றி இதுவரையிலும் குரல் கொடுக்கப்பட்டிருக்கிறதா எதற்கெடுத்தாலும் சிபிஐ எதற்கெடுத்தாலும் சிபிஐ ஆனால் நம்மை வாழ வைத்த அங்கே வாழ்ந்து கொண்டிருந்த புரட்சி தலைவர் அம்மாவுடைய அந்த கொடநாட்டில் ஏற்பட்டிருக்கிற கொலை கொள்ளைக்கு ஒரு நாளாவது சிபிஐ விசாரணை வேண்டும் என்று குரல் கொடுக்கப்பட்டிருக்கிறதா என்பதை நான் தெரிந்து கொள்ள விரும்புகிறேன் மூன்று முறை அம்மா இருக்கின்ற போதும் அம்மா மறைவுக்கு பிறகும் ஓபிஎஸ்சி மட்டும்தான் முதலமைச்சராக அருகிலே அமர்த்தினார்கள் ஏன் உங்களை அமர்த்தவில்லை முதலமைச்சராக என்ற கேள்வி நான் இங்கே கேட்க விரும்புகிறேன் ஏனென்று சொன்னால் நான் முதலமைச்சர் ஆனதற்கு பிறகுதான் இவருக்கு அமைச்சரவையில் இடம் தந்தேன் என்று சொன்னார்கள் எங்களைப் இவர் முன்மொழி வழி என்று சொன்னால் இவர் முதலமைச்சரே ஆகியிருக்க முடியாது இவர் அம்மா மூலமாக மூன்று முறை முதலமைச்சரானவர் ஓபிஎஸ் ஆனால் இவரை பொறுத்தவரைக்கும் கொல்லப்புற வழியாக முதலமைச்சரான என்பது நாடென்று ஒன்று நான் எதற்காக சொல்கிறேன் என்று சொன்னால் இன்று என்னை கொச்சைப்படுத்துவதற்கு நான் தான் அவருக்கு அமைச்சரவை இடம் தந்தேன் என்று சொல்வது வேதனையளிக்கக்கூடிய ஒன்றாக இருக்கிறது